வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. ஆலுவெளி கிழங்கும் ஜிலேபி மீன் குழம்பும் பண்ணியிருந்தேன். எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மார்னிங்கே ஜிலேபி மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இதை வீட்டில் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. ரெசிபியும் குழம்பு எப்படி வைக்கணும்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்க பாட்டி இப்படி தான் வைப்பாங்களாம், அதனால் அந்த பக்குவத்தை அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஒரு மண் பாத்திரத்தில் 3 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 6 வரமிளகாய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சர் ஜாரில் 2 வெங்காயம், 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகாய் தனியாவையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்த விழுதை ஒரு மண் பாத்திரத்தில் சேர்த்து அது கூட கொஞ்சமாக புளிக்கரைசலை ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 பச்சை மிளகாய் சேர்த்து குழம்பு நல்லா கூட்டிட்டேன். இப்போது ஜிலேபி மீனில் இருக்க தலையை மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா தலை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் தலையை எடுத்துக்கிறேன். நடுப்பகுதியை வந்து வறுக்க போகிறேன். இப்போ தலையை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி சாப் பண்ண பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி இது கூட சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா கொதி வந்ததும் இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புல ஒன் பை ஒன்னாக மீனை சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வந்துட்டோம். போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம ஆல்வெளி கிழங்க ரெடி பண்ணிக்கலாம். ஆல்வெளி கிழங்க நல்லா தோல் எடுத்துட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். கிழங்க சின்ன சின்ன துண்டாக வெட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த வெட்டி வச்ச கிழங்க போட்டு நல்லா பாயில் பண்ண விட்டுடலாம். கிழங்கு வேகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக விட்டுக்கிறேன். கிழங்கு வேகிறதுக்குள்ளே நம்ம தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு நான் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றவே இல்லை. தாளிப்பும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து குழம்புல ஊற்றிக்கிட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். ஒரு பக்கம் கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. கிழங்கை இறக்கிட்டு கொஞ்சம் ஆறுனதும் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கும் கொஞ்சம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து கிழங்குல ஊற்றிக்கிட்டேன். அவ்வளவுதான், கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் ஃபிஷ்ஷையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். ஊர் சைடில் மீன் குழம்பு வச்சாலே கிழங்கு இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. இன்னும் கேட்டால் கேரளாவில் ரைஸுக்கு பதிலாக கிழங்கு தான் அதிகமாக எடுத்துப்பாங்க. ஆலுவெளி கிழங்குல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் வீக்லி ஒன்ஸ் ஆகுது உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Jeevs Vlogsஐ சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.